அடுத்ததாக குழந்தை பிறந்து 7 நாட்கள் தலைமுடி இறக்கி அகீகா கொடுப்பது சுண்ணாவா அல்லது 7ஆம் நாளில் தான் செய்யணும்? அதாவது குழந்தை பிறந்து முடியிறக்கிறதாக இருந்தாலும், பேர் சூட்டுறதாக இருந்தாலும், கத்தனா செய்கிறதாக இருந்தாலும், அக்கீகா கொடுக்கிறதாக இருந்தாலும் 7ஆம் நாள் செய்வதுதான் சுன்னா. அவர் ஹதீஸில் நம்ம பார்க்கிறோம். ஆனால் இது 7ஆம் நாளுக்கு முந்தியோ பிந்தியோ ஒருவர் செய்தார் என்று சொன்னால் அந்த நாளுடைய சுன்னா அவருக்கு என்ன செஞ்சிடும், போயிடும். ஆனால் அக்கீகா என்ற அந்த அக்கீகா சேரும், முடி வெட்டுறதோ பேர் வைக்கிறதோ எல்லாமே அதான் நன்மையாக எழுதப்படும். ஆனால் அந்த நாளுடைய சுண்ணத்தை அவர் என்ன செய்கிறார், தவறு விடுறார். அதை முந்தி பிந்தி செய்வதில் தவறு கிடையாது. ஆனால் அந்த நாளுடைய சுன்னா, அந்த நாளில் செஞ்சால் சிறந்த என்று சொல்லாங்க சொல்லக்கூடிய அந்த சுண்ணாவை அவர் என்ன செய்கிறார், தவறு விடுகிறார். அடுத்ததாக.